வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். வீரமணி ராஜு அவர்கள் நிறைய பக்தி பாடல்கள் பாடியிருக்கார். அவர்கிட்ட பேசியிருந்தேன். அப்போ அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நான் வந்து ஒரு காலத்துல வந்து எம்எஸ் விஸ்வநாதன் சார்ட்ட ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு நாளைக்கு எம்எஸ்வி சாரை பார்க்க போயிருந்தேன். அப்போ பேசிட்டே இருக்கும்போது எனக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருந்தது. யாரோ கச்சேரிக்காக கூப்பிட்றாங்க. நான் கட் பண்ணி கட் பண்ணி இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் எம்எஸ்வி சாருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருது. ஏய், எதுக்குடா கட் பண்ற, ஃபோன் எடுத்து பேச. இல்லைண்ணே, உங்களுக்கு எதிர நான் எப்படி கச்சேரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன், எனக்கு கஷ்டமா இருக்கு அதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ பாட்டுக்கு எடுத்து பேசு அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி திருப்பி கால் பண்ண இவர் எடுத்திருக்கார், பேசியிருக்கார். யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி எங்கள் ஊரில் உங்கள் கச்சேரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியே எங்கே இருக்கு உங்கள் ஊர், இங்கேருந்து எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸு அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டா, அப்படின்னா எனக்கு வந்து ஒரு கச்சேரிக்கு 30,000 ரூபாய் ஆகும், அது கொடுத்தீங்கன்னா நான் வந்து கச்சேரி நல்லபடியாக நடத்திட்டு வரேன். இல்லைன்னே 30,000 ரூபாய் கொடுக்க முடியாது, எங்கள் பட்ஜெட் 20,000 ரூபாய் தான், அதனால நீங்கள் வந்து பாண்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இவர் சொன்னாரா, அது எப்படி முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லா செலவும் இருக்கு, எப்படி நான் வந்து அதை 30 ரூபாய் இல்லாமல் நான் எப்படி என்னால் பண்ண முடியும்? இல்லை நீங்கள் எப்படியாவது பண்ணணும், நீங்கள் தான் வந்து பாடணும் இந்த வருஷம், உங்களுக்காக தான் அப்படியே எங்கள் கிராமமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஆசையா எல்லாரும் கேட்கறாங்க, வீரமணி ராஜு தான் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க, அப்படி இருக்கும்போது நீங்க மாட்டேன்னு சொல்றீங்களே அப்படிங்க. அட புரிஞ்சுக்கோங்க சாமி, அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டம் அது அப்படின்னா. சரிங்க, அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு அவர் ஃபோனை வச்சிட்டார். உடனே எம்எஸ்வி சொன்னாரா, டேய் என்னடா அது இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டேங்கிற, 30,000 ரூபாய் வாங்குற, அதுக்கு மேல என்னடா வேணும், போடா போய் கச்சேரி பண்ணு அப்படின்னா. அண்ணே இல்லைண்ணே, போக்குவரத்துக்கெல்லாம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தானே என்னோட பேமெண்ட்டும் நான் எடுத்துக்க முடியும், எப்படி என்ன அப்படின்னா. டேய் அவர் என்ன சொன்னாரு, எங்க ஊர்ல நீங்க வந்து பாடுறது எனக்கு பாக்கியம், ஊரே வெயிட் பண்ணிட்டு இருக்கு உங்க கச்சேரிக்காக அப்படின்னாரு. இதை விட யாரா கூப்பிடுவாங்க, எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு, முதல் காரியமே அந்த கச்சேரி ஒத்துக்க அப்படின்னாரு. சரிண்ணே அப்படியே ஒரு ரிலக்டன்ஸோட இவர் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட, சரிங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 25,000 ரூபாய்க்கு அதை ஒத்துட்டேன்.